அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 482 பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 766 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 766 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணோம்னா 369 212. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 369 நோட் பண்ணிக்கிறோம். 369. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 561. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 561 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 561 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணோம்னா 270 402. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 270 நோட் பண்ணிக்கிறோம். 270. ஏழாம் நம்பர் 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 007 0 பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 007 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 007 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணோம்னா 337 4. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 337 நோட் பண்ணிக்கிறோம். 337. அடுத்தது 492 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 492 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணோம்னா 237 144. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 237 நோட் பண்ணிக்கிறோம். 237. அடுத்து பார்த்தீங்கன்னா 046 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 046 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணோம்னா 221 72. இதில் முதலுக்கு நம்பர் 221 நோட் பண்ணிக்கிறோம். 221. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 278. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 278 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 278 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணோம்னா 133 996. இதில் முதலுக்கு நம்பர் 133 நோட் பண்ணிக்கிறோம். 133. அடுத்து பார்த்தீங்கன்னா 280 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 280 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணோம்னா 134 960. இதில் முதலுக்கு நம்பர் 134 நோட் பண்ணிக்கிறோம். 134. 696 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 696 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணோம்னா 335 472. இதில் முதலுக்கு நம்பர் 335 நோட் பண்ணிக்கிறோம். 335. அடுத்து பார்த்தீங்கன்னா 706 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 706 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணோம்னா 340 292. இதில் முதலுக்கு நம்பர் 340 நோட் பண்ணிக்கிறோம். 340. அடுத்து பார்த்தீங்கன்னா 817 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 817 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணோம்னா 393 794. இல்லை முதலுக்கு நம்பர் 393 நோட் பண்ணிக்கிறோம். 393.
440 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 440 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 212 0 80. இதில் முதலுக்கு நம்பர் 212 நோட் பண்ணிக்கிறோம். 212. அடுத்து பார்த்தீங்கன்னா 331ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 331 ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 331 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 331 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணோம்னா 159 542. இதில் முதலுக்கு நம்பர் 159 நோட் பண்ணிக்கிறோம். 159. அடுத்தது பார்த்தீங்கன்னா 887 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 887 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணோம்னா 427 534. இதில் முதலுக்கு நம்பர் 427 நோட் பண்ணிக்கிறோம். 427 2 7 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 572. ஏழாம் நம்பர் பி போலியும் ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 572 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 572 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணோம்னா 275 704. இதில் முதலுக்கு நம்பர் 275 நோட் பண்ணிக்கிறோம். 275. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 455. அஞ்சாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 455 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 455 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணோம்னா 219 310. இதில் முதலுக்கு நம்பர் 210 நோட் பண்ணிக்கிறோம். 219. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 789. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 789 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 789 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணோம்னா 380 298. நம்ம முதல்ல இருக்கிற நம்பர் 380 நோட் பண்ணிக்கிறோம். 380. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 960. 0 சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 960 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 960 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணோம்னா 462 2 720. இல்லை முதலுக்கு நம்பர் 462 நோட் பண்ணிக்கிறோம். 462. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 045. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 045 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 045 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணோம்னா 216 90. இதில் முதலுக்கு நம்பர் 216 நோட் பண்ணிக்கிறோம். 216. ரெண்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் இன்றைக்கான ரிசல்ட் 412. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா 412 தானே? ஒன்றாம் நம்பர் பி போலியும் ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 412 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 412 பெருக்கல் 482 கால்குலேட் பண்ணோம்னா 198 584. இதில் முதலுக்கு நம்பர் 198 நோட் பண்ணிக்கிறோம். 198. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 28/7/2025 நிலவப்படியில் பெனிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 29ஆம் தேதி Sthree Sakthi SS 478 எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பென்னிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்க்குறது பென்னிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ வந்து 19 நாள் ஆச்சுன்னு ஒரு 11 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் பி வந்து இன்றைக்கி ஒன்றையும் கொடுத்துருக்காங்க. ஒன்றாம் நம்பர் சி வந்து 17 நாள் ஆச்சு, ஒரு 13 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் ஏ வந்து 12 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சுன்னு மாதம் 14 ஆயிரும். ரெண்டாம் நம்பர் பி வந்து 19 நாள் ஆச்சுன்னு ஒரு 11 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் சி வந்து இன்றைக்கி ஒன்றையும் கொடுத்துட்டாங்க. மூணாம் நம்பர் ஏ வந்து 7 நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் பி வந்து 7 நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் சி வந்து 42 நாள் ஆச்சு. அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிட்டு நண்பா. இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா 1.5 மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் ஏ வந்து இன்னைக்கு ஒன்றையும் கொடுத்துருக்காங்க. நாலாம் நம்பர் பி வந்து ஒரு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி வந்து 19 நாள் ஆச்சுன்னு ஒரு நாள் ஆச்சுன்னா, அதாவது ஒரு 11 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் ஏ வந்து 5 ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பி வந்து 4 ஆச்சு, அஞ்சாம் நம்பர் சி வந்து ஒரு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் ஏ வந்து 11 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஆறாம் நம்பர் பி வந்து 2 நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் பி சி வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஏழாம் நம்பர் ஏ வந்து 3 ஆச்சு, ஏழாம் நம்பர் பி வந்து 5 ஆச்சு, ஏழாம் நம்பர் சி வந்து 6 நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு ஒரு வாரம் ஆயிரும். எட்டாம் நம்பர் ஏ வந்து 6 நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் பி வந்து 3 ஆச்சு, எட்டாம் நம்பர் சி வந்து 13 ஆச்சு, 2 ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து 2 ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் பி வந்து 11 ஆச்சு, 4 ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் சி வந்து 3 ஆச்சு, 0 10 ஏ வந்து 1 ஆச்சு, 0 10 பி வந்து 10 ஆச்சு, 5 ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 0 10 சி வந்து 2 ஆச்சு. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏ போல் 4 நம்பர், பி போல் 1 நம்பர், சி போல் 2 நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் 412. நேற்று பார்த்தீங்கன்னா 045 கொடுத்துருந்தாங்க. 4 நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது பி போர்டில் வந்து இன்றைக்கி ஏ போர்டில் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு 4 நாளாக பார்த்தீங்கன்னா கொடுத்த நம்பரவே திரும்ப திரும்ப ரிப்பீட் வராங்க. என்ன போர்டில் கொடுத்த நம்பர் திரும்ப அடுத்த நாள் ரிசல்ட் கொடுத்துட்டாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 6ஆம் நம்பர். சரிங்களா? அந்த 3 நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர், 0, 2ஆம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 4ஆம் நம்பர். சரிங்களா? முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.